வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் 2 பெட்ரூமோட சூப்பராக நல்லா அட்டகாசமாக குவாலிட்டியாக கட்டின வீடு வெறும் 27 லட்ச ரூபாய்க்கு தான் இந்த வீடு கொடுக்குறோம். இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, டீட்டெயில்ஸ் என்ன, எங்கே லொக்கேட்டட் ஆகிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறைய லோ பட்ஜெட்டில் இந்த வாரம் முழுக்க புது வீடுகள் வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் நாங்கள் வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கோம். உங்களுக்கு பேங்க் லோனும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் கரெக்டாக நம்ம செட்டிநாயக்கன்பட்டி நம்ம கலெக்டரேட் பக்கத்தில் செட்டிநாயக்கன்பட்டி பஞ்சாயத்து போர்டு ஆஃபீஸ் பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா 800 ஸ்கொயர் ஃபீட் இடம். பில்டிங் வந்து 720 ஸ்கொயர் ஃபீட்டில் தெற்கு பார்த்து திசையில் சூப்பராக 2 பெட்ரூமோட நல்லா ஹை குவாலிட்டியாக நல்லா வாஸ்து பார்த்து அருமையாக டைம் எடுத்து சூப்பராக தரமாக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 27 லட்ச ரூபா தான் இந்த வீட்டுக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். பேங்க்கில் லோனும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 90% லோன் வாங்கி தர ரெடியாக இருக்கோம். இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட்டு 800, பில்டிங் 720. சின்னதாக ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஹால் கொடுத்துருக்காங்க. ஹாலில் பார்த்திங்கன்னா டிவி ஷோகேஸ் சூப்பராக நல்லா அட்டகாசமாக பார்க்கவே செம்ம லுக்காக இருக்கிற மாதிரி டிவி ஷோகேஸ் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கிச்சன் மேடையெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக மேலே வரைக்குமே டைல்ஸ்லாம் ஒட்டி கிச்சன் மேடை கிரானைட்டில் போட்டு கிச்சன் ஸ்பேசிஸாக சூப்பராக டிசைன் பண்ணி நல்லா செல்ஃப் நிறையா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த சின்ன சின்ன ஒர்க்லாம் பார்த்து பார்த்து நல்லா வுட்டெல்லாம் நல்லா தெளிவாக பார்த்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 2 பெட்ரூமு, 2 பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமு 16க்கு 8 அப்படிங்கிறதுல 16க்கு 8 அப்படிங்கிறதுல மாஸ்டர் பெட்ரூமு கரெக்டாக ஈசானி முறையில் போர் வந்துடும். அதே மாதிரி பெட்ரூமெல்லாம் பார்த்திங்கன்னா லாஃப்ட்லாம் க்ளோஸ் பண்ணியிருப்போம். பீரோ மாடலில் உங்களுக்கு வந்து எல்லாமே ஃபிட் பண்ணி வுட்டில் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா செம லுக்காக இருக்கும். மெயின் ரோட்டு மேலே வீடு, மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது ஃப்ளாட் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. நம்ம வீடு வந்து பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா சும்மா ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துடலாம். அந்தளவுக்கு பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு, 27 லட்ச ரூபா தான். திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே இந்த பட்ஜெட்டுக்கு வீடு எங்கேயும் கிடைக்காது. 27 லட்ச ரூபாய்க்கு, அதுவும் புது வீடு, கபோர்டு இருக்கோட நல்லா அட்டகாசமாக இருக்கும். வீடு தரமாக இருக்கும். நீங்கள் வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிக்கிறோம். அதே மாதிரி லோனும் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீட்டை வந்து பாருங்கள், ஜஸ்ட் ஒன் டைம் பாருங்கள், உங்களுக்கு 100% பிடிக்கும். ஏன்னா முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியாவில் கலெக்டரேட்டுக்கு பக்கத்தில், அதுவும் கோர்ட்டுக்கெல்லாம் ரொம்ப பக்கமாக ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த வீடுங்கிறது தான். இந்த வீடு மட்டும் தான் இருக்குது திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே. மறக்காமல் வந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.